அன்பிற்குரிய கும்பம் ராசி நண்பர்கள், சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் எனது கனிவான வணக்கங்கள். கும்பராசி நண்பர்கள் நம்மளுடைய காணொலியை பார்த்துட்டு நிறைய பேர் கேட்கக்கூடிய கேள்விகள் அப்படிங்கிறது, ஐயா நான் கும்பராசி அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறேன், சதய நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறேன், பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறேன், எனக்கு லாட்ரி அதிர்ஷ்ட வாய்ப்பு இருக்கான்னு கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க ஐயா. ஏகப்பட்ட கடன் பிரச்சனை, பொருளாதார நெருக்கடியில் சிக்கி தவியாக தவிச்சிக்கிட்டு இருக்கிறேன், வாழ்வா ஷாவா அப்படின்னு சொல்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷனில் நான் போயிட்டுருக்கிறேன், கடன்காரவங்க தொல்லை தாங்க முடியல ஐயா, இது ஏதாவது ஒரு வாய்ப்பு கிடைச்சிது அப்படின்னு சொன்னால் அதை வச்சு என் கடனை அடைச்சிட்டு நிம்மதியாக இருந்துக்கிறேன் ஐயா, கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறாங்க. பொதுவாக கும்பராசிக்குன்னு சொல்லி ஒரு 6 இலக்க எண்கள் நம்ம செலக்ட் பண்ணி கொடுக்கலாம். 1ஆம் இடம், 5ஆம் இடம், 9ஆம் இடத்தை வச்சும் அந்த நட்சத்திரத்தின் அடிப்படையிலும் நம்ம கண்டிப்பாக எண்கள் கொடுக்கலாம். ஆனால் இது பர்ஃபெக்டாக வேலை செய்யுமா அப்படிங்கிறதுக்கு உத்தரவாதம் இல்லை. பர்ஃபெக்டாக நமக்கு அதிர்ஷ்ட வாய்ப்பு கொடுக்குமா அப்படிங்கிறது உத்தரவாதம் இல்லை. அடித்தா அடித்தது தான். ஆனாலும் நான் கொடுக்கக்கூடிய அந்த பொதுவான எண்களை வச்சு சில நண்பர்கள் கண்டிப்பாக பணம் வாங்கியிருக்கிறாங்க. அதுவும் நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். மற்றபடி இன்னொரு முக்கியமான விஷயம் நண்பர்களே, இது லாட்டரியை பற்றி சொல்லக்கூடிய பதிவு தான். கோச்சார பலனும் கொஞ்சம் சொல்லுவேன். விருப்பம் உள்ளவங்க இந்த பதிவை பாருங்கள், விருப்பம் இல்லாதவங்க தயவு செய்து பார்க்க வேண்டாம். விருப்பம் இல்லாமல் பார்த்து விட்டு தேவையில்லாமல் கமெண்ட் போட்டு நம்மளை வம்புக்கு இழுக்க வேண்டிய அவசியம் இல்லை. வேறு வேலையை பார்க்கலாம். உனக்கு வேறு வேலையே இல்லைன்னு சொல்லி என்னைய கேட்டாலும் நானும் அதையே தான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். தேவையில்லாமல் ஏன் இந்த பதிவை பார்த்து நீங்களே உங்கள் நேரத்தை வீணாக்க வேண்டும்? உங்கள் வேலையை பார்க்கலாம் இல்லையா? அவர் என்ன சொல்கிறாருன்னு கேட்டுட்டு அவர்கிட்ட போய் ஏதாவது ஏட்டிக்கு பிட்டியாக பேசல எந்த விதத்தில் நியாயம் இல்லை. நாம தான் வம்புக்கு நம்மளை இழுத்துக்கிட்டு இருக்கிறோம் இல்லையா? அந்த மாதிரி வேலையெல்லாம் தயவு செய்து செய்ய வேண்டாம். பிழைப்பை பார்க்கலாம். யூடியூப்பில் என்னத்தையாவது அவர் சொல்லிகிட்டு இருப்பார், அவருக்கு பொழுது போகாமல் சொல்கிறாரு, பொழப்ப நியாயத்துக்கு சொல்கிறாரு அப்படின்னு நீங்களாக சொல்லிவிட்டு மறுபடியும் என்னையவே வாக்குவாதத்துக்கு இழுக்கிற எந்த விதத்திலும் நியாயம் இல்லை. தேவை இருந்தால் பாருங்கள், இல்லை என்றால் பார்க்க வேண்டாம். சில நண்பர் கேட்குறாங்க, ஒரு நண்பர் கேட்குறாரு கவர்மெண்ட் பாக்ஸில், நீயே அதிர்ஷ்ட எண்கள்லாம் உனக்கு தெரியுதுல, நீ அதை வச்சு மிகப்பெரிய கோடீஸ்வரன் ஆகிருக்கலாம்ல, அந்த கேரளா லாட்டரியை 12 கோடி நீ வாங்கியிருக்கலாம்ல, 25 கோடி நீ வாங்கியிருக்கலாம்ல அப்படின்னு ஒருத்தர் கேட்பார். ஐயா, போதிக்கிறது ஆசானுடைய வேலை. அந்த போதனைகளை கேட்டு நம்ம அதன் வழியாக நடந்து நம்ம வாழ்க்கையை மேம்படுத்தக்கூடியது கேட்குறவங்களுடைய வேலை. இதில் போதனைகளை கேட்கறதுக்கு விருப்பம் இல்லைன்னா கேட்காமே இருந்துக்கலாம், சரிங்களா? கேட்கக்கூடியவங்களுக்கு தான் இந்த பதிவை நான் சொல்கிறேன். ஆசிரியர் கற்பிக்கிறாரு, மாணவர் படிக்கிறாரு. படித்து அவர் தான் ஒரு IAS அதிகாரியாக இருப்பார், ஒரு கலெக்டர், அந்த டிபார்ட்மெண்ட் ஏதோ ஒரு டிபார்ட்மெண்ட்டில் மிகப்பெரிய பொறுப்பில் இருப்பாங்க. படித்த மாணவர்கள் எத்தனையோ பேர் ஹை லெவலில் நான் இன்னார்கிட்ட தான் படித்தேன், இந்த வாத்தியார்கிட்ட தான் படித்தேன், அருமையாக பாடம் நடத்துவார், நல்லா புரிகிற மாதிரி சொல்லிக் கொடுப்பார், அவருடைய கற்பித்தல் தான் அன்றைக்கி நான் நல்லா இருக்கிறேன்னு சொல்லி எத்தனை மாணவர்கள் சொல்ல கேள்விப்படுறோம். அதே மாதிரி தான் ஜோதிட சாஸ்திரமும் அதே தான். சொல்ல வேண்டிய விஷயங்களை நம்ம சொல்கிறோம், கேட்டு பயன்பெற வேண்டியது உங்களுடைய பொறுப்பு. விருப்பம் இருந்தால் பயன்பெறுங்கள். சரி, விஷயத்துக்கு வருவோம். இந்த பதிவில் வந்து கும்பராசிக்கு லாட்டரி அதிர்ஷ்ட வாய்ப்பு உண்டா இல்லையா, இருந்தால் 6 இலக்க எண்கள் இதுதான் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறேன். பர்ஃபெக்டாக யூஸ் பண்ணுங்கள் நான் கொடுத்துருக்கிற எண்களை, நிச்சயமாக ஒரு வாய்ப்பு உண்டு. சரிங்களா? இதில் என்ன ஒரு விஷயம்னா, இப்போ அதுக்கான கோச்சார கிரகங்கள் எப்படி நமக்கு இருக்குது. குரு பகவான் 5ல் இருக்கிறாரு, 2ஆம் இடத்துல சனி பகவான், ராசியிலேயே ராகு பகவான், 7ஆம் இடத்துல கேது. இந்த 4 மிகப்பெரிய கிரகங்களே நமக்கு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும். மற்றபடி கிரகங்கள் இருக்குது, மாதாந்திர கிரகங்களுடைய பயிற்சி காலமும் உண்டு. இதில் ஒரு முக்கியமான விஷயம், ராசியில் ராகு இருக்கிறது ஏதாவது பிரச்சனை பண்ணுமா அப்படி ஒரு பயம் இருக்கும். கேது 7ல் இருந்தால் அது ஒரு பிரச்சனை பண்ணுமா, நல்லது இல்லையே. சுபஸ்தானத்தில் அசுப கிரகங்கள் இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு பயம். ஐயா ராசியில் ராகு இருக்கலாம், இருந்தாலும் இங்கே ஒரு முக்கியமான விஷயத்தை நம்ம பார்க்கணும். உங்களுடைய ஜாதக ரீதியாக நீங்கள் எந்த நாமயோகத்தில் பிறந்திருக்கலாம், எந்த கரணத்தில் பிறந்திருக்கணும்னு பாருங்கள். அதன் அடிப்படையில் உங்களுடைய நாமயோகத்தில் ராகு யோகாதிபதியாக வந்தோ இல்லாட்டி கர்ணநாதனாக வந்தோ அவர் வந்து உங்களுடைய ராசியில் இப்போ கோச்சாரத்தில் இருந்தார்னா ஒரு 1.5 வருஷத்தில் உங்களை வாழ வச்சிருவார், நிச்சயமாக வாழ வச்சிருவார். அதே மாதிரி நீங்கள் பிறந்த நாமயோகத்தின் பிரகாரம் 7ஆம் இடத்துல கேது இருக்கிறார், யோகாதிபதியாக இருந்துட்டார்னா நல்லது ஒரு திருமண வாழ்க்கையை ஏற்படுத்தி மனைவி மூலமாக நல்லது ஒரு ஆதாயம், நண்பர்கள் மூலமாக ஒரு ஆதாயம், கொடுத்த பணம் கைக்கு வர்றது, இப்படி சப்போர்ட்டிங் அப்படிங்கிற நிறைய கிடைச்சி பொருளாதார மேன்மை அடைகிறதும் 7 தான். தீராத பிரச்சனைலாம் தீர்த்து வச்சிருவார். அவர் 7ல் கேது யோகாதிபதியாக இருந்தோ கரணநாதனாகவோ இருந்தார். இந்த 2 விஷயங்கள் இல்லாமல் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக முன்னேற்றங்களை தடுக்கும் அப்படிங்கிறது. அதன் அடிப்படையில் இப்போ உங்களுக்கு வந்து ராகு பகவானை வந்து குரு பகவான் 5ஆம் இடத்துல 9ஆம் பார்வையாக உங்கள் ராசியும் பார்ப்பார், ராகையும் பார்க்கிறார். தப்பிச்சோம், நல்ல விஷயங்கள். புரியுதுங்களா? இந்த மெயினான விஷயங்களெல்லாம் பார்த்துக்குங்க. மற்றபடி லக்னத்தில் ராகு இருப்பு அப்படிங்கிறது நிறைய ஆசைகளை தூண்டிவிட்டு அதை செய் இதை செய் அப்படி பண்ணு இப்படி பண்ணுன்னு சொல்லி அகலக்கால் வச்சு தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் கொண்டு போய் மாட்டி விடக்கூடிய அமைப்பும் உண்டு. நல்ல விஷயங்களும் செய்வார், நல்லதும் பண்ணி கொடுப்பார், கெட்டதும் பண்ணுவார். நல்லது கெட்டது கலந்து வரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது லக்னத்தில் ராகு இருக்கிற போது. 7லேயும் அதே மாதிரி தான் வாக்கு வன்மையினால பண பரிமாற்றங்கள் அப்படிங்கிறது, ஜாமீன் போடுறது, முக்கியமான டாக்குமெண்ட் சமாச்சாரங்களை எல்லாம் வந்து பார்த்து கவனமாக இருக்கணும். யாரையும் நம்பி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடாது, யாருக்கிட்டையும் கோளாறு கேட்கக்கூடாது. 7ல் கேது இருக்கிற போது தான் உண்டு தான் வேலை உண்டு அப்படின்னு சொல்லிட்டு போயிடணும். நல்லது எதோ கெட்டது எதோ நாமளாக முடிவு பண்ணி நம்மளுடைய வேலையை செஞ்சுக்கிட்டோம்னா யாருனாலையும் தொல்லை இல்லைன்னு அர்த்தம். புரியுதுங்களா? கொடுத்ததை கேட்டால் அடுத்தது பகை, பிரச்சனை அங்கே தான் வரும். பிரிவினைகளை தூண்டி விட்டுரும், உறவுகளுக்குள்ள எக்கச்சக்கமான பிரச்சனையை தூண்டி விட்டுரும், நஷ்டத்தை ஏற்படுத்தி விட்டுரும். அதனால் இந்த மாதிரி ஒரு அமைப்பு உண்டு. இதெல்லாம் சரி செய்யக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது குருபகவானால் மட்டும்தான் முடியும். கோச்சாரத்தில் குரு எங்கே இருக்கிறார்? உங்களுக்கு 5ஆம் இடத்துல. பார்க்கக்கூடிய பார்வை 5ஆம் பார்வை 9ஆம் இடம், 7ஆம் பார்வை 11ஆம் இடம், 9ஆம் பார்வை உங்களுடைய ராசி. அருமையான அமைப்பு ஐயா. ஒருத்தருடைய ஜாதகத்தில் குருவினுடைய பார்வை இந்த 2ஆம் இடத்துலையோ அல்லது ராசியிலையோ அல்லது 9ஆம் இடத்துலையோ 11ஆம் இடத்துலையோ விழுந்துருச்சின்னு வச்சுக்கோங்களேன், பொருளாதாரத்திலிருந்து மீண்டு வெளியில் வரப்போகிறோம், கையஸ்டாக வரப்போகிறோன்னு அர்த்தம். ஏன்னா 9 சகல சௌபாக்கியங்கள்.
9 சகல சௌபாக்கியங்கள். நம்ம செஞ்ச புண்ணியம், நம்ம செஞ்ச தர்மம் நம்ம இப்போ வாழ வைக்க போகுது. அப்பா செஞ்ச புண்ணியம், தாத்தா செஞ்ச புண்ணியம், எவ்வளவோ நன்மைகள் செஞ்சு அதற்கான பலாபலன் இப்போ தான் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் 9ஆம் இடம். நாமளும் நல்லா இருப்போம், நம்ம சந்ததிகளும் நல்லா இருக்கும், முன்னோருடைய அருளாசி ஆட்டோமேட்டிக் கிடைக்கும். அப்போ அந்த ஸ்தானம் வலுப்பெற்றால் சகல ஐஸ்வர்யம் கிடைக்கும். அதே மாதிரி இங்கே 11ஆம் இடம், எதை தொட்டாலும் துலங்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது 11ஆம் இடம் தான். 11ஆம் இடத்துல எந்த கிரகம் இருந்தாலும் நன்மை செய்யும். 11ஆம் இடத்தை அதுவும் குரு பகவான் பார்த்துட்டாலும் இன்னும் பல மடங்கு ஆதாயம் அப்படிங்கிறது தான். அப்போ எதிர்பார்த்த தேவைகள் அத்தனையும் பூர்த்தி ஆகக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதும் கும்பராசி நண்பர்களுக்கு உண்டு. அப்போது 11ஆம் இடமும் நமக்கு பண வரவை சொல்லக்கூடிய இடம்தான். பணம் வருமா? கட்டாயம் வரும். ராசியை பார்க்குறார் இல்லையா? இந்த இடத்துல ராசியிலேயே ராகு இருக்கிறாரு. நல்ல விஷயம்தான். ராகு புனிதப்படுகிறார். போயிட்டே இருக்கலாம். என்ன பண்ணணுமோ பண்ணலாம், என்ன செய்யணுமோ செய்யலாம். அப்போ நிச்சயமாக அதிர்ஷ்ட வாய்ப்புக்கு மூவ் பண்ணிக்கலாம் தாராளமாக. அதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு, பயன்படுத்திக்கலாம். நல்ல விஷயந்தான். அப்போ கோச்சாரத்தில் இந்த கிரகங்கள் நல்ல பலனை தரக்கூடிய அமைப்பில் தான் இருக்கின்றது. 2ல சனி, வாக்கு வன்மையில் கவனமாக இருங்க. யாருக்கும் வாக்கு கொடுத்துறாதீங்க. குடும்பத்திலையும் தான். யாராவது பெரியவங்க ஏதாவது சொன்னாலும் சரின்னு சொல்லி கேட்டுட்டு அவங்க ஆலோசனை பண்ணி நடங்க. இல்லை நீங்களாக ஒரு முடிவெடுத்து நீங்கள் உங்கள் ஆலோசனை பண்ணி நடங்க. ஆனால் ஒரு பிரச்சனைக்கு நீங்கள் போய் தலையை கொடுத்து அதில் மாட்டிக்கிறாதீங்க. வர வேண்டிய பணம் தாமதமாக தான் வரும். எவ்வளோ தான் முயற்சி பண்ணாலும் வராது. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் வந்து நான் வந்து ஏதோ ஒரு வேலை வாய்ப்புக்காக பணம் கொடுக்குறேன், நான் அவங்கள பார்த்து கொடுத்தேன் இவங்கள பார்த்து கொடுத்தேன், அதெல்லாம் நீங்கள் செய்கிற தவறு. பணம் கொடுத்து வேலை வாய்ப்பு வாங்குவோம், பணம் கொடுத்து நம்ம ஒரு காரியத்தை சாதிச்சுக்கலாம்னு சொல்லி போனோம்னு சொன்னால் நடக்கவே நடக்காது. சனி 2ல இருந்தால் வாங்கிக்கிடுவார், ஆனால் செயல்படுத்த மாட்டார். இதுதான் பிரச்சனை. அப்போ நாமளாக கொடுத்துட்டு அவங்க தரமாட்டாங்கன்னு சொல்லி நம்ம நினைக்கக்கூடாது, சங்கடப்படக்கூடாது. அப்போ வாக்கு வன்மையில் கவனமாக இருங்கள். புரியுதுங்களா? மற்றபடி வந்து பொருளாதாரத்தில் மீண்டு வெளியே வரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது நமக்கு ஒரு சிக்கன நடவடிக்கை இருக்குது. நாம் ஒவ்வொரு விஷயத்திலும் பார்த்து பார்த்து கவனிக்க போகிறோம், கவனத்துடன் செயல்பட போகிறோம். புதிதான முதலீடுகள் அப்படிங்கிறது எதுலையும் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. இருக்கிற வேலையை கரெக்டாக தக்க வச்சு, இருக்கிற தொழிலை கரெக்டாக செஞ்சு அதில் மட்டுமே லாபத்தை பார்த்துட்டு போயிட்டே இருக்கணும். அதில் தான் பண வரவு உங்களுக்கு திருப்தியாக இருக்கும் அப்படிங்கிறது. இதை தாண்டி கடன் சம்பந்தப்பட்ட விவகாரங்களுக்காக ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்புக்காக முயற்சி பண்ணுறேன் அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக மூவ் பண்ணலாம், ஒரு வாய்ப்பு உண்டு. சுய ஜாதகத்தில் யோக தசை தசாபுத்திகள் போய்கொண்டதால் நிச்சயம் நன்மை தான். அந்த விதத்தில் உங்களுக்கு 6 இலக்க அதிர்ஷ்ட எண்கள் அப்படிங்கிறத நோட் பண்ணிக்கோங்க. 4 7 8 5 6 2 478 562 இந்த எண்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு பொதுவான எண்கள். இதை ஜூன் 15ஆம் தேதி வரைக்கும் பயன்படுத்திக்கலாம். இந்த எண்களை ஜூன் 15ஆம் தேதி வரைக்கும் இந்த எண்களை பயன்படுத்திக்கலாம். சரி, இந்த எண்கள் லைனாக கிடைக்கல, மாற்றி அமைக்கப்படுது. ஒருவேளை ஆரம்பத்தில் 8 இருக்குது, கடைசியில் 8 இருக்குது, டபுள் 8ஆக இருக்குது, ட்ரிபிள் 8ஆக இருக்குது, கவலையே பட வேண்டியதில்லை, எடுத்துக்கலாம். இந்த கும்பராசிக்கு அடிக்கடி கிடைக்கக்கூடிய யோக எண்கள் அப்படிங்கிறத ரிசல்ட்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த லாட்ரி ரிசல்ட்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும். அதிகமாக 78 88 0 885 82 82, அதே மாதிரி 85 82 0 580 562, இப்படி நிறைய வந்துக்கிட்டே இருக்கும். 77 64 77 62 நிறைய வந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் 1 3 அப்படிங்கிறது உள்ளே கொடுக்கல. இப்போது இந்த லைனாக நான் இந்த 6 இலக்க எண்கள் வந்தால் எடுத்துக்கலாமா? எடுத்துக்கலாம். கிடைக்காத பட்சத்தில் ஒரு 4 எண் நம்மளுடைய எண்கள் இருக்குது, இன்னும் 2 எண் வந்து வேறு எண்ணாக இருக்குது. அது 3ல் முடியுது ஐயா, 9ல் முடியுது ஐயா, இல்லை இடையில 3 வருது ஐயா, 1 வருது ஐயா, தாராளமாக எடுத்துக்கங்க. உங்களுடைய எண்கள் அதிகபட்சம் 4 எண்களாவது அதில் இருக்கணும். கண்டிப்பாக மூவ் பண்ணலாம். இப்போ 4 இலக்க எண்களாக மூவ் பண்ணுகின்ற பொழுது நிச்சயமாக இந்த இடத்துல ஒரே ஒரு விஷயம், 0 478 வந்தாலும் ரைட் தான், 0 479 வந்தாலும் ரைட்டு தான், எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தான் பயன்படுத்திக்கிறணும். நிச்சயமாக அதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. அதனால் இந்த எண்கள் அதிகபட்சமாக இருக்கின்ற பட்சத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு அந்த வாய்ப்பு இருக்குது. தேவையுள்ளவர்கள் பயன்படுத்திக்கலாம். மற்றபடி இப்போ ஒரு குரு பயிற்சி அப்படிங்கிறது நல்ல சிறப்பாக தான் இருக்குது. மற்றபடி ராகு பகவான் சுபத்துவத்தோடு இருக்கின்ற போது உங்களுடைய ஆசைகளை பூர்த்தி பண்ணக்கூடிய அமைப்பு இருக்குது. தேவைகள் பூர்த்தியாகும், பிரச்சனைகள் தீரும் அப்படிங்கிற அமைப்பில் தான் கும்பராசிக்கு சரியான சூப்பர் பலனாக இருக்குது. சரியா நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.